அங்கே கொஞ்சம் பேர் இருக்கணும்.
நாங்கள் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் இன்றைக்கு வந்து தலைவர் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு வந்து கல்வியை தந்த தலைவர் காமராஜனுடைய நினைவு நாளை கொண்டாடும் விதமாக இன்றைக்கு அவருடைய நினைவு மண்டபத்துக்கு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினோம். நமது அமைப்பினுடைய துணைத் தலைவர் மாசிலாமணி, நம் அமைப்பினுடைய செயலாளர் ராஜசெல்வம், நம்ம அமைப்பினுடைய வடசென்னை மாவட்ட தலைவர் விஜயன், இன்று மற்ற செயல் வீரர்கள், உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து ஐயா காமராஜருக்கு நாங்கள் நினைவு அஞ்சலி செலுத்தினோம். வாழ்க்கையின் ஓட்டத்தை இன்னைக்கு அன்றைக்கு காலகட்டத்துக்கு இந்த மக்களுக்கு என்ன வேணும், இந்த குழந்தைகளுக்கு என்ன வேணும், குழந்தைகளுக்கு கல்வி வேணும், மக்களுக்கு தொழிற்சாலைகள் வேணும், விவசாயத்துக்கு அணைக்கட்டுகள் வேணும், இப்படி பொருளாதார ரீதியாக சிந்திச்சார். இப்படி வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தை முன்னேற்றணும்னு இப்போ இன்னைக்குள்ள அரசியல் வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க? மூன்று முக்கியமான துறை: விவசாயம், தொழில்துறை, கல்வித்துறை. இந்த மூன்றையும் முன்னெடுக்கிறாங்க. இதுக்கு பின்னால் வந்து இன்னைக்கு வந்து எண்ணற்ற துறையில் வந்துருச்சு. இப்போ வான்வெளி, அணுசக்தி, இந்த மாதிரி நிறைய புதிய புதிய துறைகள் வந்து இப்போ முன்னேற்றத்தினால் நிறைய வந்துட்டே இருக்குது. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில வந்து விவசாயத்தையும் கல்வியையும் தொழிற்சாலையும் மூணு முக்கிய துறைகள். அந்த மூணு முக்கிய துறைகளை வந்து ஒரு பெரிய அளவில் உருவாக்கினாலே இந்த சமுதாயம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்லி படிக்காத ஒரு தலைவர், படிக்காத மேதைம்பாங்க இல்லையா, படிக்காத ஒரு தலைவருக்கு வந்து இப்படி அளப்பரிய ஆற்றல், அளப்பரிய அறிவாற்றல், அளப்பரிய திறன், மக்களுடன் கலந்து செல்வது. அவர் முதலமைச்சராக இருக்கிறார். மூணாவது தடவை அவர் முதலமைச்சர் ஆகிறாங்க தமிழக மக்கள். முதலமைச்சராகி 10 மாசத்துல எனக்கு முதலமைச்சர் பதவி வேணாம்னு சொல்லிட்டு போறார். இதை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம தமிழக மக்கள் அல்லது அரசு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு முதலமைச்சர் உட்கார்ந்துருக்கிறவர் எனக்கு முதலமைச்சர் பதவி வேண்டாம், நான் வந்து கிராம கிராமமா போக போறேன், என் மக்களுக்கு என்ன தேவைன்னு போய் நான் வந்து அவங்களுக்கு சேவை பண்ண போறேன்னு சொல்லிட்டு, அதாவது அடுத்த இளைய தலைமுறை உள்ளவர்கள் வந்து உள்ள வந்து சேவை அந்த அதிகாரத்தில் உட்கார்ந்து சேவை பண்ணிட்டோம், நான் நேரடியாக மக்கள்கிட்ட போறேன்னு சொல்லி அவருக்கு அளிக்கப்பட்ட முதலமைச்சர் பதவியை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிக்கிட்டு நேரடியாக மக்கள்கிட்ட மத்தியில் போறாரு. கிராம கிராம தமிழ்நாடு முழுக்க கிராம கிராமமாக போய் சேவை பண்ண ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு என்ன தேவை புரிஞ்சுக்கணும். அது அங்கே நடக்கிறது வந்து காங்கிரஸ் அரசாங்கம், இவருடைய அரசாங்கம்.
இவருடைய கட்சிக்காரங்க தான் வந்து அன்னைக்கு முதலமைச்சராக உட்கார வச்சிருக்கிறாருங்க. ஆனா இவர் வந்து மக்கள் மத்தியில பத்தி எல்லாருடைய பிரச்சனையும் புரிஞ்சுட்டு வந்து இவர் புரிஞ்சுட்டு வந்து இங்க கொடுக்குறாரு, கொடுத்து செயலாற்றுங்க செய்யுங்கன்னு சொல்றாரு. எப்படிப்பட்டு ஒரு தலைவர் வந்து முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து மக்கள் மத்தியில போய் அவங்க தேவையை தெரிஞ்சுட்டு வந்து இங்க ஒருத்தர் முதலமைச்சரை உட்கார வச்சு அவங்க மூலமா நிறைவேற்றி இருக்கிறது, இது எப்படிப்பட்ட ஒரு நிலைமை? இதை வந்து இங்க அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு மற்றும் மாறுபட்டு எப்படி மாறுபட்டு கேட்டீங்களே, அங்க தெரிஞ்சிருச்சா? காமராஜர் இப்படிதான், அதிகாரம் வேண்டாம், ஆட்சி வேண்டாம், பணம் வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், என் மக்கள் வாழ்வு நல்லா இருக்கணும்னு வாழ்நாள் முழுவதும் அவருடைய இறுதி காலம் இறுதி மூச்சு வரைக்கும் உழைத்தவர். அதெல்லாம் வந்து எல்லாவற்றிலும் எல்லா அரசியல் தலைவரும் வந்து முற்றிலும் மாறுபட்டு உயர்ந்த மனிதராக, உயர்ந்த ஒரு மாமனிதராக, மனிதத்தன்மை உள்ள மனிதராக நிற்கிறார். காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டாந்தார். அதுல மேற்கொண்டு புரட்சி பண்ணியிருக்கார் இன்றைய தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய புது புரட்சியை உண்டு பண்ணியிருக்கிறார். காலை உணவு திட்டம். குழந்தைங்களா கவலைப்படாதீங்க, காலையில வந்து அவசர அவசரமா அந்த எல்லா ஏழை எளிய வீட்டு தாய்மார்கள் எல்லாம் வேலைக்கு போறவங்க இல்லையா, அவங்களுக்குடைய வேலை சுமையை குறைச்சிக்கிறார். அந்த குழந்தைகளுக்கு வந்து காலையில கிளப்பி அனுப்பிச்சு விட்டுடுங்க, குழந்தைகளை அனுப்பிச்சு விட்டு இங்கேயே வந்து அவர்களுக்கு உணவு கிடைச்சிரும். உணவு முடிச்சு அப்படியே தொடர்ந்து கல்விக்கு போயிடுவாங்க. அதனால காலையில நீங்க வந்து குழந்தைய எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும். இது ஒரு தாய் உள்ளம் இல்லையா, இப்படி சொல்றாரு. இது சொல்ல வர செய்தியை தான், குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க, பள்ளிக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னு வந்து தவறாவது யாரும் எல்லோரும் ஒருத்தர் கூட விடாது, எல்லோரும் தவறாது குழந்தைகளை வந்து தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து விடுங்கள் என்று இவர் வந்து அறைகோல் விடுகிறார், செய்து கொடுக்கிறார். அப்புறம் எல்லாரும் வந்துருவாங்க இல்லையா, அப்ப எல்லாருக்கும் கல்வி கிடைச்சிடும். எல்லாருக்கும் கல்வி கிடைக்கிறதுக்காக இது ஒரு புரட்சிகரமான திட்டம். அதனால் இதனை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். முலாயம் சிங் யாதவ் வந்து அவருடைய மகனை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டார். எல்லாரும் கண் கூட பார்த்தோம். இன்னைக்கு பதவி மத்திய அரசாங்கத்தில் பதவி இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தன்னுடைய மகனை வந்து இந்திய கிரிக்கெட் வாரியத்துடைய சேர்மனாக ஆக்கிட்டார். இதையும் எல்லாரும் தமிழ் இந்திய மக்கள் எல்லாரும் கண் கூட பார்த்தோம். மகாராஷ்டிரத்தில் வந்து சிவசேனுடைய தலைவர் உத்தவ் தாக்கருடைய பையன் ஆதித்ய தாக்கரே இன்னைக்கு அவருக்கு அடுத்தபடியாக முதலமைச்சராக அவருக்குரிய பணிகளை ஆற்றிட்டு இருக்கிறார். இவர் அங்கே அதே மாநிலத்தில் வந்து சரத்பவாருடைய அவருடைய மகன் அடுத்ததாக போட்டியில் இருக்கிறார்.
இவ்வாறு ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநில தலைவர்கள் அல்லது தேசிய தலைவர்கள் எத்தனையோ, நம்ம கர்நாடகத்திலிருந்து தேவகவுடருடைய பையன் வந்து முதலமைச்சராகவே ஆகியிருந்தார். முதலமைச்சராக இருந்து கர்நாடகத்தை ஆட்சி பண்ணார். இதெல்லாம் தெரியும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநில தலைவருடைய மகன்கள் அல்லது அவங்களுடைய பேரன்கள் அரசியலுக்கு வருவது இயல்பா இருக்கிறது. என்ன காரணம்? மக்கள் மீது அவங்களுக்குள்ள ஒரு அன்பு, அந்த வாரிசுகளுக்கு, அந்த பரம்பரையினருக்கு, அந்த ரத்தத்துக்கு வந்து அந்த தலைவருடைய குணங்கள் இயல்பாக வருது. அந்த இயல்பாக மக்களுக்கு சேவை பண்ணுங்கிற அந்த ஈடுபாட்டின் காரணமாக அரசியலுக்கு வருகிறார்கள். அவரது கட்சியினரும் ஏற்றுக்கொள்கிறார்கள், மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதில் என்ன, யாருக்கு என்ன பிரச்சனை? இதில் வருவதை நாங்கள் முற்றிலும் வரவேற்கிறோம். ஆனால் தொடர்ந்து இவர் எப்படி பணியாற்றப் போகிறார், தொடர்ந்து மக்கள் மனங்களை வெல்லப் போகிறாரா, மக்கள் மனங்களை வென்று நிலைத்து நிற்பாரா என்பது காலத்தினுடைய கேள்வி. அந்த கேள்விக்கு விடை அவரிடம்தான் இருக்கிறது.